வணக்கம் friends, welcome to PSI solar Panruti. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை பக்கத்தில் ஒரு 250 அடி ஆழத்தில் இருக்கிற மோட்டாருக்கு சோலார் ரன் பண்ண வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளுக்கு முன்னாடி நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். பேனலை கீழே போட்டு டெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மோட்டார் ரன் ஆகலை. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே மோட்டார் இறக்கி போரில் இறக்கி ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் சோலார் போட்டிருக்காங்க. இபி வசதி இங்கே கிடையாது. மோட்டார் சோலாரில் ரன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இனிஷியலாக ஒரு நிமிஷம் நல்லா தண்ணி வரும் போர்லேருந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி தண்ணி ஆஃப் ஆகிடுது. இங்கே மோட்டர் மேலே தூக்கிட்டு என்ன பிரச்சனை பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஃபுட்வால், அதாவது இந்த வலைன்னு சொல்லுவாங்கள்ல, இங்கே மோட்டர் இறக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வலை சுற்றி டேப் அடிக்காமல் விட்ருக்காங்க. அதனால் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, மண் வந்து அந்த போர்லேருந்து வர சின்ன சின்ன அந்த செம்மண் மாதிரி என்ன பண்ணுது பார்த்திங்கன்னா அந்த வலையில் அடைச்சிக்குது. அதை க்ளீன் பண்ணிவிட்டு போரை திரும்ப இறக்கிட்டு மோட்டர் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு விடிய காலைல ஒரு 8 மணி இருக்கும், காலையில் ஒரு 8 மணி இருக்கும். நல்லா ஒரு 2 இன்ச்சு டெலிவரி நல்லா ப்ரெஷரில் தண்ணி வந்துகிட்ருக்கு. மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு Texmo motor, V4 motor, ஒரு 250 அடி நிப்பாட்டிருக்காங்க மோட்டாரு. 2 இன்ச்சு டெலிவரி நல்லா வந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு போரில் ஏதாவது கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே அதுக்கு வந்து நீங்கள் கம்ப்ரஸ் வச்சு க்ளீன் பண்ணுறது, ப்ளஸ் வந்து நீங்கள் V4 மோட்டருக்கு போகிறதுக்கு பதிலாக V6 மோட்டருக்கு நீங்கள் போகலாம். V4 V6 என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு மோட்ரு. V4ங்கிறது 4 இன்ச்சு மோட்டருன்னு சொல்லுவாங்க. 4 இன்ச்சு போருக்குள்ளே யூஸ் பண்ணுற மோட்டாரு. V6 மோட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய மோட்டார். அதில் நீங்கள் V6 motor போகும்போது போரில் இதை மாதிரி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வர்றது உங்களுக்கு அரெஸ்ட் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா V6 மோட்டரில் இம்பலர்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன மண் வரும்போது அதில் வந்து மாட்டாது, கொஞ்சம் லைஃப் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 545 பேனலில் ஒரு 12 பேனல் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு ஏசி மோட்டருங்கிறதால 5HP AC motor, Texmo மோட்டருங்கிறதால 545 பேனலில் 12 பேனல் போட்டிருக்கோம். GS structure போட்டிருக்கோம். ஒரு மோட்டார் பார்த்தீங்கன்னா ஒரு 35 ஃப்ரீக்வன்சியில் ஓடிக்கிட்டு ஒரு 8:30 மணி இருக்கும் காலையில். 35 ஃப்ரீக்வன்சியில் ஓடிட்டுருக்கு. தண்ணி நல்லாவே வந்துகிட்ருக்கு. இப்போ வந்து இந்த மோட்டர் க்ளீன் பண்ண போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே வருது. உங்களுக்கு இந்த மாதிரி சோலார் செட்டப் போடணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 5HP AC motor, 3HP, 2HPலேருந்து 15HP வரையும் நீங்கள் ஏசி மோட்டார் வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம சோலாராக மாற்றி கொடுக்குறோம். இல்லை உங்களுக்கு எங்ககிட்ட மோட்டாரே கிடையாது அப்படின்னு சொன்னாலுமே நம்ம வந்து புதுசாக மோட்ரு, பைப்பு எல்லாமே நம்மளும் செட்டப் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டால் இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை, சங்கராபுரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மணலூர்பேட்டை ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் பண்ணியிருக்கோம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.